கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல அருமையாக இந்த டியூஸ் வெனிஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே ரொம்ப நல்லா செய்திருந்தாங்க. வெல் ஆர்கனைஸ்டு பாஸ்டர் வைஃப் மற்றது அவங்களோட சூப்பராக அவங்களோட எல்லா காரியத்தையும் செய்தாங்க. கர்த்தர் சபையை இன்னும் மென்மேலும் பெருக பண்ணுவாராக. மற்றது இந்த இடத்துல நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பாஸ்டர் ஜே Jacob Koshy யை மற்றது வசந்தகுமார் மற்றது பாஸ்டர் பிரேம்குமாரையும் பார்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, எல்லா பாஸ்டர்ஸையும் ஒன்று சேரத்தக்கதாக இந்த சுவிஸ் பட்டணத்திலே அசைக்கத்தக்கதாய் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். ஒவ்வொரு மெசேஜஸும் என்னை மாத்திரமல்ல அநேகரை தொட்டிருக்கிறது. அநேக காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளத்தக்கதாக பாஸ்டர்ஸ் என்ற ரீதியில நாங்கள் தொடர்ந்து இந்த இவங்க சொன்ன அந்த வேர்டின் படி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவார்கள். அது போல யாக்கோபில சொல்லப்பட்டபடி இந்த பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி அதை நிலைத்திருந்து நாங்கள் இறுதி மூச்சு வரை ஓடத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வாராக. விசேஷமாக இந்த இந்த பாஸ்டர் கான்ஃபரன்ஸை தொடர்ந்து நீங்க நடத்துவீங்கன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். May God bless you. Thank you.